யாத்திராகமம் 20வது அதிகாரம் 24வது வசனம் இப்படியாக சொல்கிறது, நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசிர்வதிப்பேன். நம்முடைய தேவன் நம்மளை ஆசிர்வதிக்க விரும்புகிறவர். எப்போ நம்மளை ஆசிர்வதிப்பாரு அப்படின்னா, அவருடைய நாமத்தை நம்ம எங்கெல்லாம் மகிமைப்படுத்துறோமோ அங்க நம்மள ஆண்டவர் ஆசிர்வதிப்பாரு. இந்த வசனத்தை பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசிர்வதிப்பேன் அப்படிங்கிறாரு. நம்ம ஆண்டவரை எங்க மகிமைப்படுத்துறோமோ, எங்க அவருக்கு ஆராதனை செலுத்துகிறோமோ, எங்க அவரை துதிக்கிறோமோ அந்த இடத்துல வந்து நம்மளை ஆசிர்வதிப்பாரு. அதுவும் நம்மளுடைய வீடா இருக்கலாம், நம்ம வேலை செய்யற ஸ்தலங்களா இருக்கலாம், இல்ல ஒரு பூட்டப்பட்ட அறையா இருக்கலாம், தனிமையா இருக்கலாம், சிறைப்பட்டு போன வாழ்க்கையா இருக்கலாம். எங்க அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துறோமோ அந்த இடத்துல வந்து ஆண்டவர் நம்மளை ஆசிர்வதிப்பாரு. நம்முடைய ஏசப்பா சமீபத்திற்கு மாத்திரமல்ல, தூரத்திற்கும் தேவனா இருக்கிறாரு. அதனால அவருடைய நாமத்தை நம்ம எங்க மகிமைப்படுத்துறோமோ அந்த இடத்துல ஆண்டவர் கட்டாயம் இருப்பாரு. ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில வந்தா போதும், நமக்கு கட்டாயம் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். இன்னைக்கு நீங்க இருக்கிற இடங்கள்ல ஆண்டவரை துதிங்க, ஆராதனை செலுத்துங்க, மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களிடத்துல வந்து உங்களை ஆசீர்வதிக்கும்படி தம்முடைய கரங்களை நீட்டுவாரு. விசுவாசிங்க, உங்க வாழ்க்கையில அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.